இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
சின்ன திரையில வெற்றிகரமாக ஓடிட்டு இருக்க பாண்டியன் ஸ்டோர்ஸ் 2 சீரியல்ல மீனா அப்படின்ற கதாபாத்திரத்தை நடிச்சிட்டு வரவங்க தான் நடிகை ஹேமா ராஜ்குமார். இவங்க இதுக்கு முன்னாடி செய்தி வாசிப்பாளர் மற்றும் நிகழ்ச்சி தொகுப்பாளராகவும் பணியாற்றியிருக்காங்க. மேலும் சில சீரியல்களில் நடிச்சிருந்தாலும் பாண்டியன் ஸ்டோர்ஸ் சீரியல் தான் நல்ல வரவேற்பை மக்கள் மத்தியில் ஏற்படுத்தி கொடுத்திருந்தது. இந்த சீரியல்ல இவங்களுடைய நகைச்சுவை டைமிங், எமோஷனல் நடிப்பு ஆகியவை வெகுவா மக்களை கவர்ந்திருந்தது. குறிப்பா நடிகை நிரோஷா கூட இவங்க இணைஞ்சு நடிச்சிருக்கிற காட்சிகளும் தனி ரசிகர்கள் பட்டாளமே இருக்காங்க. பாண்டியன் ஸ்டோர்ஸ் 2 சீரியல்ல மீனா கதாபாத்திரத்தை நடிச்சிட்டு வர நடிகை ஹேமா ராஜ்குமாரோட கணவர் சதீஷ் பற்றி பலருக்குமே தெரிஞ்சிருக்க வாய்ப்பு கிடையாது. இன்ஸ்டாகிராம் பக்கத்துல அவ்வப்பொழுது தன்னோட கணவர் கூட எடுத்துக்கிற புகைப்படங்களை ஹேமா பதிவு செஞ்சுட்டு வருவாங்க. இந்த நிலையில ஹேமா ராஜ்குமார் தன்னோட கணவர் கூட எடுத்துக்கிட்ட புகைப்படங்கள் சிலர் இப்போ வெளியாகி ரொம்பவே வைரல் ஆகிட்டு வருது. சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kaapi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.